சாப்பாடு ஆயிடுச்சா சாமி?
சாப்பாடு ஆயிடுச்சு, ஆனால் சொதப்பிருச்சு.
ம். என்ன பண்ண?
அந்த அகத்திப்பூ அன்னைக்கு ஒரு பாக்கெட் செஞ்சோமா, இன்னைக்கு ஒரு பாக்கெட் செய்யலான்னு செஞ்சுட்டு ஃபோனை பார்த்துட்டு உள்ளே போய் ஃபோன் வந்துச்சுன்னு பார்த்துட்டு பேசிட்டு இருந்துட்டு எங்கள் பாரு லைட்டாக
ஆமாம். ம். அச்சோ, அது உனக்கு கருவல் வாசம் அடிச்சிருமா?
ஓரளவுக்கு இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்க, இது வந்து கிட்ட காட்டு, இது வந்து தக்காளி ரசம்.
ம்
வெறும் தக்காளி நல்லா நான் பச்சை தக்காளி போட்டு இஞ்சி பூண்டு சீரகம், இஞ்சிங்கிறச்சி பூண்டு சீரகம் குருமிளகு எல்லாம் போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் எல்லாம் போட்டு மிக்சியில் அரைச்சிருவோம்ல, அரைச்சி வைப்போம்ல, அது மாதிரி வச்சிருக்கிறேன்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
விடு சாமி,
கொத்தமல்லி கீரை உள்ளி கிள்ளி போட்டியா?
ஆனால் சால்வி புட் விடுங்க. ஆ இங்கே பாரு, கொத்தமல்லி கீரையும் கிள்ளி போட்டேன்.
சரி சரி, லாஸ்ட்டாக தானே போட்ட?
டேஸ்ட் லாஸ்ட்டாக தான் ஓடுவேன் ரசத்தெல்லாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரிலன்னா டேஸ்ட் பண்ணி பார்க்கவே இல்லை.
ஆ
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு தெரில.
ஆ.
ஆனால் வயிற்று பசிக்கு இப்போ இருக்கிற பசிக்கு நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது சப்பையாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒன்றுமே முடியல, நிற்கவே முடியல, அந்த அளவுக்கு பசி. நேற்று மத்தியானம் சாப்பிட்டதா?
ஆமாம், அப்புறம் நீ ஆ சாப்பிட்டீங்கன்னா தானே ஆகு.
நேற்று மத்தியானம் சாப்பிட்டது, இன்றைக்கி மத்தியானம் தான் சாப்பிட்டேன்.
நேற்று மத்தியானம் அந்த நான்வெஜ் நாங்கள் செஞ்சு வீடியோ கூட போட்டுருந்துருப்போம். அப்பா சாப்பிட்டது நைட்டும் சாப்பிடல, காலையிலையும் சாப்பிடல, இன்னைக்கு மத்தியானம் சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்? அப்புறம்
அது ஸ்கூல் சாப்பாடு தான் சாப்பிட்டேன், கொண்டும் போகலையே. அப்புறமா காலையில் இந்த மட்டன் குழம்பே வச்சுருந்தீங்களா, அதனால் நான் கொண்டுட்டே போகல.
அப்புறம் இது பொரியல் பண்ணேன் இந்த காலிஃப்ளவரு, அது குழந்தைங்களுக்கு போட்டு கொடுத்தேன்.
ஆ. அது சின்ன பூ, அது பூ வந்து நெருக்கமாகவும் இல்லை, அது பளபளன்னு சும்மா அந்த மாதிரி பூ வாங்கக்கூடாது, நெருக்கமாக இருக்குதுல்லோ.
நீ ம் ம் முடியெல்லாம் முடிச்சு வாயில் வைப்பாங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் அகத்திப்பூ பொரியலுமே தக்காளி ரசம், சூடாக சாப்பாடு நைட்டுக்கு. உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள்.
ஆமாங்க நண்பர்களே, சூடாகவே செஞ்சு சாப்பிடுங்க. அட சாமி, புகை மாதிரிங்க. இப்போ குளிர் எனக்கு அப்படியே ஒரு நடுக்கமாக இருக்குது இப்போ என்னால்.
இருங்க, அகத்திப்பூ பொரியல் வந்து போன டைம் போட்டிருந்தப்பவே ரெசிபி போடுங்க, அடுத்த டைம் எப்படி செய்யறதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வேறு எதுவுமே இல்லை, சின்ன வெங்காயம், வரமிளகாய் இருந்தால் வரமிளகாய், பச்சை மிளகாய் இருந்தால் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தேங்காய், இது லாஸ்ட்டில் அவ்வளோதான்.
ம் ம்.
எல்லா காயும் வணக்கிற மாதிரி தான், தண்ணியும் அதே மாதிரி தான். காய்க்கு எப்படி அளவாக கீரைக்கு ஊற்றுவீங்க அந்த மாதிரி ஊற்றி வணக்கிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், வேறு எந்த பொடியும் போட தேவையில்லை. உப்பு கரெக்டாக போட்டிங்கன்னா போதும்.
ஆமாம், இதுக்கெல்லாம் பொடியே போடக்கூடாதுங்க, இதுக்கு கீரை மாதிரிங்க,
மஞ்சள் தூள் வேணால் லைட்டாக போடணும்னா போட்டுக்குங்க.
கீரை மாதிரி இதெல்லாம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, செஞ்சு பாருங்கள். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுதான் ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் நைட்டு.
ஆமாம், அதில் அயன் சத்துங்க.
உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஆராதனா சேட்டை அப்படி ஓவராக ஆயிடுச்சு பாருங்க இன்னைக்கு, தலையில் ஆயிடுச்சு செவத்துல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனி இரவு வணக்கம். பயங்கர பசியில் இருக்கிறோம், சாப்பிட்றோம்.
ஆமாங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே சாப்பிடலாம்.
நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் எரிய இரிய
இனிய இரவு வணக்கம். பாய்
என்னன்னே எனக்கு அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கிறதுக்கு இரியன்ட்டு வணக்கம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ்.